அதோ அங்க நிக்கிறாங்களே, அவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? Edmand hillary மற்றும் Densingh norway. இவங்க அப்படி என்ன சாதிச்சுட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினோரு முப்பது மணிக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடி, அதாவது கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் உடைய இந்த Everrest சிகரத்தை முதன் முதலில் அடைந்தனர். Edmand hillary ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நியூசிலாந்தில் தேன் எடுக்கும் குடும்பத்தில் பிறந்தவர். இளமையிலேயே மலையேறும் ஆர்வம் கொண்டவர். இருபதாவது வயதில் அப்பகுதியில் உள்ள மலையில் ஏறியதுடன் மலையேற்றம் தொடர்பான புத்தகங்களை நன்கு படித்து மலையேற்றத்தில் நிபுணத்துவம் அடைந்தார். நேபாள திபெத்திய எல்லையில் பிறந்தவர் டென்சிங். யாக்கெருமை மேய்ப்பவராகவும் மலையேறுபவருக்கு உதவும் சுமை தூக்குபவராகவும் இருந்தார். எழுத படிக்க தெரியாதவராக இருப்பினும் பல மொழிகளில் உரையாடுபவராக இருந்தார். தன் அனுபவ அறிவின் மூலம் மலையேறும் நுட்பம் அனைத்தும் அத்துப்படியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பிரிட்டன் குழுவில் பலரும் மலையேற்றத்தில் பின்தங்கிவிட ஹிலாரியும் டென்சிங் என்னும் இரு வல்லவர்கள்தான் மனம் தளராமல் மலையேற ஆரம்பித்தனர். பனி படர்ந்த மலை எப்படி இருக்கும்? குறைவான வெப்பநிலை, குளிர்காற்று, பனி புயல் என பல இடர்பாடுகள். இவை தவிர மலையேற தேவையான பொருட்கள், உணவு, ஆக்சிஜன் எடுத்துக்கொண்டு ஏறுவது சவாலான விஷயம். ஒரு பனிப்பாறையை டென்சிங் உடைத்த போது அதில் ஒரு வெள்ளைக்காரர் உறைந்த நிலையில் இறந்து கிடந்தாராம். இதுபோல எண்ணற்ற தடைகள் மலை ஏறுபவரையும் நிலைகுலைய வைக்கும். இதையும் தாண்டி இருவரும் முன்னேறினர். Everrest எட்டி பிடிக்க இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. பயணத்தை ரத்து செய்யலாமா என்று Edmand hillary யோசிக்கிறார். அப்போது உடன் இருந்த டென்சிங் வெற்றியின் விளிம்பு வரை வந்துவிட்டோம் என கூறி உற்சாகத்துடன் முன்னேற இருவரும் மே இருபத்தி ஒன்பது காலை பதினொன்று முப்பது மணிக்கு உச்சியை தொட்டனர். மனிதன் முயற்சித்தால் எந்த மலையும் அவன் காலடியில் தான் என்னும் வெற்றி பெருமிதம் கொண்டனர். அப்போது டென்சிங் மலை உச்சியில் தனது மகள் நீமா தந்து அனுப்பிய நீல பேனாவை தாங்கள் உச்சியை தொட்டதன் அடையாளமாக புதைத்து வைத்தார். புத்தரின் கருணையே தன்னை வழிநடத்தியதாய் கூறினார். ஒரு மனிதன் முயன்றால் சிகரத்தை வெல்வான் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஒவ்வொருவரும் தத்தம் இலக்கில் விடாது உழைத்தால் சிகரம் தொடலாம். துயரங்களின் வழியேதான் உயரே செல்ல முடியும்.